வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே.
அன்பு தாயம்மாளா அன்பு தாயம்மாள் அவர்களுக்கு தனலட்சுமி அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார்.
இல்லைம்மா, நான் நீ மாக்கணும், நான் ஃபோட்டோ எடுக்கணும்.
மார்க்கைங்கோட்டை கலா அவர்களுக்கு மல்லி அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார். கோம்பை கீதா அம்மா அவர்களுக்கு கீர்த்தி அவர் கீர்த்தி கதிரேசன் அவர்கள் மாலை அணிவிக்கின்றார்.
அம்மா எல்லாம் வாங்கிட்டாங்களான்னு ஒரு எட்டு பார்க்கணும்.
எல்லாம் வாங்கிட்டாங்களா? எல்லாம் வாங்கிட்டாங்களா? ஒரு
வந்து எங்களை ஆட்கொண்டு எங்களை இந்த மாதிரி பணியெல்லாம் செய்ய வைக்கிறாரு. மிகப்பெரிய விஷயம். அதாங்க, அதேதான் பத்து பிறவிலையும் அவர் வந்து ஒவ்வொரு கோயிலையும் வழிபாடு பண்ணியிருக்காரு. ராம ராம அவதாரத்துல வந்து ராமேஸ்வரத்துல லிங்க பிரதிஷ்டை பண்ணி பண்ணியிருக்காரா, அது போல கிருஷ்ண அவதாரத்துல சீர்காழி, இப்படி ஒவ்வொரு அவதாரத்திலையும் பண்ணியிருக்காரு. சிவபெருமான் கிட்ட கடைசியா வந்துருவோம். எல்லா கோயிலுக்கு போனாலும் கடைசியில எங்க வந்துருவோம்னா சிவத்திட்ட வந்துருவோம். சிவத்திட்ட வந்தாச்சுன்னா அவ்வளவுதான், புடிச்சுக்குவாரு அவரு. இப்ப இவங்களை எல்லாம் புடிச்சு வச்சிருக்காரு. அடுத்து இவங்க எல்லாம் எங்கேயும் போக மாட்டாங்க. இதேதான் அவங்களுக்கு வீடு. சிவபெருமான் கிட்ட தான் வீடு. தொண்டு நல்லா செய்யணும், எல்லாம் நல்லபடியா சாமி வந்து உங்களை வைப்பாரு. நாங்க தொடர்ந்து வந்து உங்களுக்கு முற்றோதல் பண்ணி கொடுப்போம். எல்லா வளங்களும் எல்லா நலன்களும் சாமி அருள்வாரு, எந்த குறையும் வராது. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
கிளாப் பண்ணுங்க.
ராமம்மாள் அவர்களுக்கு
பைய கொடு, பைய கை எடு வந்து சும்மா இந்த தம்பி எடுத்து வைக்கிறேன்.
ராமம்மாள் அவர்களுக்கு சிவனாரியார் பூஜாரி சால்வை அணிவிக்கின்றார். சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுதம்மா, அடுத்து சுதா, சுதம்மா. திருமதி சக்கரையம்மாள் அவர்களுக்கு திருதாச குழு நண்பர்கள் சுதா அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.
அம்மா சக்கரை அம்மாவை தான் விரும்புகிறாங்க எங்கள் ஊருக்காரங்க. அந்த அட்டிகை போட்ட பாட்டியை கூப்பிடுங்கன்னு.
இந்த மல்லியம்மா.
பாளையத்துல நிறைய முற்றோதல் பண்ணிட்டு இருக்கோம். உத்தமபாளையம்
ஞானம்மாள் கோவிலில் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்று நடைபெறுவதற்கு நடைபெற நடைபெற நடைமுறைத்துக் கொண்டிருக்கின்ற
எல்லா குழுவில் இருக்கிற எல்லாம்
ஜெயலட்சுமி
ஜெயலட்சுமி அம்மா அவர்களுக்கு திருமதி மல்லி அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
இந்தா. இந்தா பொறுப்பு.
அழகு வேலையா, இந்த அழகு வேலையான்னு சொல்லுங்க.
திரு அழகுவேல் ஐயா சிவனடியார் அவர்கள் வரவும்.
ஆம்பளை மாமா
ಇಂದ ತಮ್ಮ போர்டு
யாருன்னா ஒரு ஆள் வாங்க.
ನಿಮ್ಮ ಇರೋರು ಹಾಕೋಣ ಮಾಮ.
இல்ல ஆம்பளை ஆள் போகட்டும். ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳ ಹಾಕಿದ್ರಾನೆ ಮಾಮ.
திரு அழகுவேல் ஐயா அவர்களுக்கு தம்பி நரசிங்க பெருமாள் சால்வை அணிவிக்கின்றார். கம்பம் சேகர் ஐயா அவர்களுக்கு தம்பி நரசிங்க பெருமாள்.
அவர் ஒருத்தர் வந்து அது இந்த கோயிலுக்கு திருப்பணி கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் இருந்து எல்லாம் சேர்ந்து செய்யறாங்க. இருந்தாலும் வந்து சொல்றாங்க. அது போல நரசிங்க பெருமாள் ஐயா, அது போல அந்த பூசாரி ஐயா, இவரு நடேசன் ஐயா, நம்ம ராம் ஐயா, இவங்க எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சியா பண்ணாலும் இவர் வந்து நிறைய செலவு பண்ணியிருக்காரு. ஏழ்மையான ஒரு ரொம்ப வருமானம் இல்லாம இருந்தா கூட அந்த பரமசிவருக்கு உள்ள பக்தினால அவர் வந்து நல்லா செலவு பண்ணியிருக்காரு. இப்ப என்ன பண்ணணும் அடுத்து, நீங்க என்ன எல்லாரும் சேர்ந்து அடியார்கள் பாடும்போது வெயில் வந்துருது. அடுத்து நீங்க வந்து அந்த தகரத்தெல்லாம் இன்னும் தள்ளி போட்டணும், வெயில் வராத அளவுக்கு. அதுதான் உங்ககிட்ட இப்ப சொல்லியாச்சு. ஆஹ் சரி ஐயா, அவங்க வந்து தொடர்ந்து நல்லா திருப்பணி செய்யறதுக்கு எல்லா பொருட்செல்வமும் கொடுத்து அருள் செல்வமும் உங்களுக்கு கொடுக்கணும்னு நம்ம எல்லா அடியார்களும் பார்வதி உடனாகிய பரமசிவர்கிட்ட விண்ணப்பம் வச்சுக்கணும். ஏன்னா அவங்க பொருள் செல்வமும் அருட்செல்வமும் பெற்றாதான் அவங்க திருப்பணி செய்ய முடியும், நாம வந்து முற்றோதல் பண்ண முடியும். வெயில் இல்லாம அடியார்களுக்கு அதான் இப்ப சொல்லியிருக்கோம் விண்ணப்பம். அடுத்து வந்து நாங்க வரும்போது நல்லா தகரம் போட்டு வெயில் இல்லாம வச்சிடணும், நல்லா திருப்பணி நல்லா பண்ணணும், தொடர்ந்து வந்து முற்றோதல் நடக்கணும், ஊர் மக்கள் வந்து எந்த குறையும் இல்லாம நல்லா வாழணும். அதுதான் பயிர் விளைச்சல் நல்லா இருக்கணும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், எல்லா மக்களும் எந்த குறையும் இல்லாம வாழணும். அதுதான் நம்ம அடியார்கள் வந்து விண்ணப்பம் வச்சிருக்காங்க. வந்த அடியார்களுக்கும் எந்த குறையும் இல்லாம இருக்கணும். உம் ஊர் பொதுமக்கள்லாம் இப்படி ஒரு அற்புதமான கோயில் கிடைச்சிருக்கு, எல்லா பொதுமக்களும் இதை பயன்படுத்திக்கிறணும்.
பார்வதி உடனாகிய பரமசிவம், இப்படி ஒரு பேரே மிக ஆச்சரியமா இருக்கு எங்களுக்கு. இப்படி ஒரு கோயில் வந்து உங்க ஊருக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்க மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. இந்த கோயிலை வந்து நீங்க எல்லாரும் அவரவரை பங்கெடுத்து சிறப்பா வந்து முன்னுக்கு கொண்டு வரணும். அப்பதான் ஊர் செழி கோயில் செழிப்பானாதான் ஊர் செழிப்பாகும், மக்கள் செழிப்பா வாழ முடியும். சாமி வந்து அரசன், நாமெல்லாம் குடிமக்கள். நாம அவருக்கு வந்து குறையில்லாம வச்சுக்கணும். வச்சா அவர் நமக்கு குறையில்லாம வைப்பார். அதுக்குதான் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேணாம்னாங்க. நம்மளுக்கு கோயில் இருக்கு. கோயில் மட்டும் இல்ல, சிவன் கோயில், அதுலயும் பேர் எப்பேற்பட்ட பேரு, பார்வதி பரமசிவம். எங்க இருக்காங்க? கைலாயத்துல இருக்காங்க. கைலாயத்துல இருக்க சாமியோட பேரு உங்க ஊர்ல இருக்கு, வேப்பம்பட்டியில. ஒரு சின்ன கிராமத்துல சாமி அப்படி வந்து எழுந்தருளி உங்களுக்கு அருள் கொடுக்க தயாரா இருக்காரு. நீங்க அந்த அருளை பெறுறதுக்கு தயாராகணும். என்ன செய்யணும்னா இடைவிடாம வந்து எல்லா பிரதோஷமா வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். பெருசா ஒண்ணும் பண்ண வேணாம், ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணுங்க. மஞ்சப்பொடி, அரிசி பொடி, பால், தயிர், திருநீர், ஏதோ முடிஞ்சதை ஒரு அஞ்சு அபிஷேகத்தை பண்ணி ஒரு மாலையை போட்டு ஒரு சின்ன பிரசாதம் வச்சு கொடுங்க. வழிபாடு இல்லாம போடக்கூடாது. இதை நீங்க கண்டிப்பா பண்ணணும். நவகிரகங்கள் இருக்கு, அது வந்து நீங்க வழிபாடு பண்ணலாம். முருகர் இருக்காரு, பைரவர் இருக்காரு, அஷ்டமிக்கு வந்து வழிபாடு செய்யலாம். இப்படி வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து விடாம பண்ணணும். பௌர்ணமியானா பத்து பெண்களை கூப்பிட்டு விளக்கு பூஜை பண்ணணும். இப்படி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னு வைங்க, கோயில் நீங்க உண்மையிலே கைலாயம் மாதிரி ஆயிரும். ஆமா, நீங்க உள்ளூர் மக்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, புண்ணியம் பண்ணவங்க, இந்த ஊர்ல குடியிருக்கவங்க. அதனால எல்லாரும் இது பங்கெடுத்து வந்து இந்த திருக்கோயிலை அடுத்து நாங்க முற்றோதலுக்கு வரும்போது மிகப்பெரிய கோயிலா இருக்கணும். ராஜகோபுரம்லாம் வந்துடணும். அது மாதிரி நாங்க விண்ணப்பம் வச்சிருக்கோம். ஊர் மக்களும் அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. ஐயா அவங்க வந்து உறுதுணையா இருக்க தயாரா இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து குலதெய்வம் வந்து பெரு
குணசேகரன்.
சித்ரா
அடுத்து குணசேகரன். குணசேகரன்.
ஐயா குணசேகரன் அவர்களுக்கு திரு மாரிமுத்து அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார்.
குணசேகரன் ஈஸ்வரன்.
கம்பம் அழகேசன் ஐயா அவர்களுக்கு கதிரேசன் சால்வை அணிவிக்கின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இல்லை, உங்களுக்கு தனியாக பஸ் நிற்கிதுங்கம்மா.
குணசேகரன் உமா மகேஸ்வரி அவர்களுக்கு கதிரேசன் சால்வை அணிவிப்பார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாரும் கையில கூட கொடுத்துருங்க.
பாளையம் மங்களம் அவர்களுக்கு அண்ணன் கே கே பாண்டி அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.
எடுத்துக்க எடுத்துக்கங்க எடுத்துங்க சார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஒரு நிறுத்தியா ஒன்று நிறுத்தியா ஒன்று. ம்.
திருமதி மாரியம்மாள் அவர்களுக்கு சித்ரா அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். திரு ஞானம் அம்மா சின்னமூர் அவர்களுக்கு கீர்த்தி அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார்.
வாங்க எல்லாரும் வாங்க, எங்க வரவங்க போவாங்க. அதனால என்ன இருக்கு, இல்லாட்டி போகுங்க. அதனால என்ன? அப்படி இல்ல, பெரியவங்க பெரியவங்க
கம்பம் விஜயம்மா அவர்களுக்கு
அம்மா எல்லாருக்கும் வாங்கியிருக்குங்கம்மா. இவங்களுக்கு அவங்க சரி.
எல்லாருக்கும் இருக்கு. வாங்குவோம் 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 வாங்குவோம், எல்லாரும் வாங்குவோம்.
ஆ நீங்கள்
நடராஜர் எல்லாருக்கும் இருக்காரு, எல்லாருக்கும் இருக்கு.
முன்ன பின்னனாலும் வாங்கிருங்க, வாங்கி
வாங்குவோம் வாங்குவோம் வாங்குவோம். பெரியவங்களை கூப்பிட்டா லைன்ல பெரியவங்களை கூப்பிடணும்.
தெய்வீக பேரவை சின்னமூர் பத்மாமா அவர்களுக்கு திருமதி சந்திரம்மா அவர்கள் மாலை அணிவிக்கின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
நே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அங்கே அங்கே வாங்க, போங்கம்மா.
இரு, வாங்க வாங்க வாங்க, கூட்டமா இருக்குல்ல, வாங்க.
அம்மா அம்மாவுக்கு
இருந்தா எல்லாம் இருக்காங்களே இருக்காங்களே, வாங்கட்டும் வாங்கட்டும் வாங்க வாங்க வாங்குங்க.
சுப்புத்தாய் அம்மா அவர்களுக்கு என் அருமை சகோதரி பூங்கோதை பொன்னாடை அணிவிக்கின்றார்.
சேர்ந்து நில்லுங்கம்மா, போங்க.
மாரியம்மா வாங்கி
செல்வி அம்மா சின்னமூர் அவர்களுக்கு தனலட்சுமி அம்மா அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார்.
இல்ல, வாங்கி வாங்கி.